அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். சிவாய நமக. இன்னைக்கு ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான இந்த இரவு வேளையில் என்னுடைய தியானத்தில் வந்து பார்த்தோன்னா உதித்த ஒரு அற்புதமான திருக்கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. எஸ், பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவைரவன்பட்டி கால பைரவர் வந்து பார்த்தோன்னா வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். கடைசி பூஜை பண்ணிவிட்டு இப்போ தான் நடையை வந்து பார்த்தோன்னா சாத்தினாங்களே. ரொம்ப அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலம். எஸ், இங்கே இருக்கக்கூடிய கால பைரவர், காசியில் இருக்கக்கூடிய கால பைரவர் எப்படி வந்து வாகனம் இல்லாமல் குழந்தை வடிவத்தில் இருப்பாரோ, அவர் குழந்தை தான். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோன்னா குழந்தை வடிவத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்கார். பெரிய பெரிய ராஜாக்கள், ராஜராஜ சோழன் வந்து பார்த்தோன்னா இருந்து பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய பேரரசர்கள், சிற்றரசர்கள் எல்லாருமே போருக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த போரில் வெற்றி பெறணும், யுத்தத்தை வந்து பார்த்தோன்னா யுத்தத்தில் வெற்றி பெறையணும் வெற்றி பெறணும், ராஜ்யத்தை வந்து பார்த்தோன்னா அடையணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா போவாங்களே. அப்படி வெற்றி பெற்றதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா வந்து இங்கே உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான திருமெய்ஞானேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் வீற்றிருக்கார். அவரை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. அவருக்கு ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா சிறப்புகள் இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய திரு மெய்ஞானேஸ்வரருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய சிறப்புகள் இருக்குது. எஸ், ராமாயண காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட, ராமாயணம் காலத்தில் அதுக்கு முன்னாலே உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். ராமாயணத்தில் அனுமனுடைய படைத்தளபதியை வந்து பார்த்தோன்னா அவர் வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா போயிருக்கார். அதற்கான கல்வெட்டு குறிப்புகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதோடு சேர்ந்து நாகங்களுடைய வந்து பார்த்தோன்னா ராஜா இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து பூஜை பண்ணியிருக்காரு. ஸோ அதற்கான கல்வெட்டுகளும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இங்கே பாகாம்பிகைன்னு சொல்லிட்டு அம்பாள் வீட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கா. இவளுக்கான சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய தன்னில் பாதி என்னில் வந்து பார்த்தோன்னா பாதி அப்படின்றத குறிக்கிறதுக்காக தான் பாகாம்பிகை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருடைய கையில் வந்து பார்த்தோன்னா ஒரு கையில் அல்லியும் இன்னொரு கையில் வந்து பார்த்தோன்னா தாமரையும் வந்து பார்த்தோன்னா வச்சிட்ருக்கேன். அதோடைய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லின்றது நைட் டைமில் வந்து பார்த்தோன்னா பூக்கக்கூடியது, தாமரைன்றது வந்து பார்த்தோன்னா பகல் டைமில் வந்து பார்த்தோன்னா பூக்கக்கூடியது. அப்போ அல்லும் பகலும் வந்து பார்த்தோன்னா இரவும் பகலும் வந்து பார்த்தோன்னா நான் என்னுடைய பக்தர்களை வந்து பார்த்தோன்னா பாதுகாத்து கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா அவர்களை சிவபெருமான் கூட வந்து பார்த்தோன்னா ஐக்கியமாக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பார்த்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். என்னோடவும் சிவபெருமான் கூடயும் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஐக்கியமாக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பார்த்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன்றதை உணர்த்துற விதமாக தான் அவர் பேர் வந்து பார்த்தோன்னா பாகாம்பிகை. ஸோ கால பைரவருக்குன்னு ஒரு பெரிய சிறப்பு வந்து பார்த்தோன்னா, நான் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா சொன்ன மாதிரி தான். இங்கே இருக்கக்கூடிய அகோரிகளில் வந்து பார்த்தோன்னா இருந்த பெரிய பெரிய வந்து பார்த்தோன்னா அகோரிகளுடைய ராஜாக்கள் வந்து பார்த்தோன்னா இருந்த அகோரிகளுடைய தலைவர்கள் வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு எல்லாருமே இங்கே வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கால பைரவர் எப்படி உருவானார் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கங்க. கால பைரவர்ன்றவர் சிவபெருமானுடைய வந்து பார்த்தோன்னா மறு அவதாரம் தான் கால பைரவர். பிரம்மனுக்கு வந்து பார்த்தோன்னா அஞ்சு தலைகள் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. ஆணவத்தால் ஒரு தலை வந்து பார்த்தோன்னா போச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த ஒரு தலையை வந்து பார்த்தோன்னா கொய்த ஒரு நபர் தான் இந்த கால பைரவர். கால பைரவருடைய வந்து பார்த்தோன்னா கையில் ஒரு எலும்பு கூடு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா, தலை தலையோட எலும்பு கூடு வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது யாருது அப்படின்னா பிரம்மனுடைய வந்து பார்த்தோன்னா ஆணவ தலையை தான் வந்து பார்த்தோன்னா கொய்துட்டார். சிவனுடைய நெற்றிலிருந்து உருவான வந்து பார்த்தோன்னா ஒரு நபர் தான் கால பைரவர். அப்பேற்பட்ட கால பைரவ கால பைரவர் யார் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வந்து பார்த்தோன்னா குருநாதர். இந்த அட்டமத்து சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, பாத சனி வந்து பார்த்தோன்னா நடக்கிறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஏழரை சனி நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கவங்க, சனியால் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நபர்கள், இவங்க எல்லாருமே உள்ளே வந்து பார்த்தோன்னா வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலம். குழைந்த வடிவில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய கால பைரவர். வாகனங்கள்லாம் எதுவுமே வந்து பார்த்தோன்னா இல்லாமல் பூணூல்லே வந்து பார்த்தோன்னா மண்டையோட்டோட கபாலத்தோடே வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால பைரவர். ஸோ அதனால் ஒவ்வொரு நபர்களும் வந்து உங்களுக்கான கொடுப்பனை கொடுக்கப்படும் போது அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வாங்க. உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லது வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றங்கள் உருவாகட்டும். ஆன்மீக மாடல் மலரட்டும். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா உருவாகட்டும். நிறைய வந்து இந்த ராஜாக்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒற்றர்களாக வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களா அந்த காலகட்டத்தில். பள்ளிக்கூடம் சொல்லுது பாருங்கள், ஒற்றர்களாக வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. அதாவது இவர் ராஜானே தெரியாது, ஆனால் இவரோ இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தோடைய ராஜாவை வந்து ராஜ்யத்தோடைய ராஜாவை வந்து பார்த்தோன்னா இருப்பார். சர்வசாதாரண ஒரு நபராக வந்து மக்களுடைய மக்களாக வந்து பார்த்தோன்னா போயிட்டு நிறை குறைகள்லாம் வந்து பார்த்தோன்னா கேட்டுட்டு யார் எதிரிகள் யார் துரோகிகள்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் வென்ற வந்து பார்த்தோன்னா பிறகு ராஜ்யத்தை வந்து பார்த்தோன்னா அடைஞ்சு ராஜ்யத்தோட தலைவனாக வந்து பார்த்தோன்னா உட்காருவாராம். ஆல்ரெடி அவர் ராஜ்யத்தோட மகாராஜா ஒற்றராக வந்து பார்த்தோன்னா இருப்பார். அதே மாதிரி தான் நானும் கொஞ்ச நாள் வந்து பார்த்தோன்னா ராஜ்யங்களுடைய சேனாதிபதியை ராஜ்யத்தை காப்பாற்றுறதுக்காக ராஜ்யத்துங்களுடைய வந்து பார்த்தோன்னா சேனாதிபதியாக வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறம் ராஜ்யத்தோடைய பெரும் தலைவனாக வந்து பார்த்தோன்னா வாழப்போகிறேன். அதற்குண்டான வந்து பார்த்தோன்னா யுத்தம் ஆல்ரெடி தொடங்கிச்சு. இந்த யுத்தத்தில் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காலபைரவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து வாங்கி யுத்தத்தில் வெற்றி பெற்ற பிறகு உள்ளே இருக்கக்கூடிய திருமெய்ஞானேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து சந்திப்பு அப்படின்னா என்னன்றது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அரசியல் யுத்தம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. நல்லது நடக்கிறதுக்காக, நல்லதுக்காக எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா எதிர்ப்புகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் கட்டாயம் நிற்பேன். ஏன்னா என் கூட என்னுடைய ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா இருக்குது, என்னுடைய இறைஞானம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எனக்கு கருத்து கொடுத்த வந்து பார்த்தோன்னா மெய்ஞானம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா ஞானங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. என்னுடைய கால பைரவர் இருக்கார், என்னுடைய சிவபெருமான் இருக்கார், என்னுடைய பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்கார், மருதமலை முருகர் இருக்கார். இவங்க ஆசீர்வாதத்தோடு வந்து பார்த்தோன்னா இந்த யுத்தத்தில் வந்து பார்த்தோன்னா வெற்றி அடைஞ்சு ராஜ்யத்தோடு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியாக வந்து பார்த்தோன்னா உட்காருவேன். நன்றிகள். சிவாய நமக. நல்லதாகவே நடக்கட்டும். கால பைரவர்கிட்டையும் இந்த ருத்ராட்சத்தை வந்து பார்த்தோன்னா வச்சு ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இது புது ருத்ராட்சம். ஏற்கனவே போட்டிருந்த ருத்ராட்சம் வந்து அது கொடுத்தாச்சு. யார்கிட்ட? பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான்கிட்ட கொடுத்து எடுத்து வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. யாருக்கு கொடுப்புன்னு இருக்கோ அந்த ருத்ராட்சத்தை அவங்கக்கிட்ட வந்து பார்த்தோன்னா கொடுத்துரும். இது புது ருத்ராட்சம், சிகப்பு கயிறால் வந்து பார்த்தோன்னா போடப்பட்டிருக்குங்களே. ஃபஸ்ட்டு கருப்பு கயிறால் போட்டிருந்தேன், இப்போ சிகப்பு கயிறு. அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு அர்த்தங்கள் வந்து இருக்கும். புது ருத்ராட்சம் புதியது ஒரு மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்க இருக்குது, உருவாக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் கால பைரவரே போற்றி. ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளையோடு வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வச்சு இங்கேயும் வந்து பார்த்தோன்னா வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். கால பைரவர்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டேன். கால பைரவருடைய ஆசீர்வாதத்தாலையும் திருமெய்ஞான சம்பந்தர் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா எல்லா சித்தர்கள் ப்ளஸ் நாயன்மார்கள் இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வத்தாலும், ப்ளஸ் திருமெய்ஞானம் வந்து பார்த்தோன்னா ஈஸ்வரர் ப்ளஸ் பாலாம்பிகை பாகாம்பிகை ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்கள் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி காஞ்சி காமாட்சி இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தாலும் ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலமாக இன்னும் பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா சோறு போடக்கூடிய ஒரு பெரும் பாக்கியங்கள் வந்து பார்த்தோன்னா எனக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கட்டும். அதற்கு நன்கொடை அளிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா பெரும் பாக்கியங்களும் அந்த கொடுப்பினையும் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.